ஒரு சின்ன பையன் தன்னுடைய அம்மா கூட கடைக்கு போறான். கடைக்காரரு அந்த பையனை பார்த்து சாக்லேட் எடுத்துக்கிட சொல்றாரு. ஆனா அந்த பையன் எடுக்கல. கடைக்காரருக்கு ஆச்சரியம், சின்ன பையனா இருக்கிறான், சாக்லேட்ஸ் வேண்டான்னு சொல்றானேன்னு மறுபடியும் எடுத்துக்கிட சொல்றாரு. அப்போ அவனுடைய அம்மாவும் பார்த்துட்டு எடுத்துக்கோன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பையன் சாக்லேட் எடுக்காததை பார்த்த கடைக்காரரு அவரே எடுத்து அந்த பையன் கையில கொடுக்குறாரு. இரண்டு கையிலையும் சாக்லேட் கிடைச்சதுனால அந்த பையன் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறான். வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா கேட்குறாங்க, கடைக்காரரு சாக்லேட் எடுக்க சொல்லும்போது நீ ஏன் எடுக்கலைன்னு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், அம்மா என் கை ரொம்ப சிறுசுமா, நான் சாக்லேட் எடுத்தா என்னால் ஒன்று ரெண்டு தான் எடுக்க முடியும். ஆனால் இப்போ கடைக்காரரு தன்னுடைய பெரிய கையால் கொடுக்கும்போது நிறைய சாக்லேட்ஸ் கிடைச்சிட்டுன்னு சொன்னானாம். ஆமாங்க, நம்மளும் கூட நிறைய நேரத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்கறது சின்ன விஷயமா தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்ய நினைக்கிற திட்டம் ரொம்ப பெருசு. அதனால அவர்கிட்ட நம்ம எப்போ ஜெபம் பண்ணும்போதும் ஆண்டவரே உங்க விருப்பம்படி செய்யுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஆண்டவர் நம்மளை அதிகமாக ஆசீர்வதிப்பார்.
அதனால தான் ஏசாயா
ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு போட்டிருக்குது. ஆண்டவருடைய உயர்ந்த நினைவுகள் நம்ம வாழ்க்கையில நிறைவேற நம்மை அவர்கிட்ட அர்ப்பணிப்போமா?